இஸ்லாம் என்றால் அதன் பொருள் கீழ்ப்படிதல் என்பது. அதன் இன்னொரு பொருள் அமைதி என்பதாகும். அதாவது இவ்வுலகை படைத்து பரிபாலித்து வரும் இறைவன் கூறும் ஏவல் விலக்கல்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தனிநபர் வாழ்விலும் அதன் மூலம் சமூக வாழ்விலும் கட்டுப்பாடும் நல்லொழுக்கமும் உண்டாகிறது. அதன் மூலம் ஏற்படும் அமைதிக்கு பெயரே இஸ்லாம் எனலாம். அவ்வாறு பேணுதலோடு வாழ்வோருக்கு மறுமையிலும் அமைதி தொடர்கிறது. அதாவது நிரந்தர இன்பங்கள் நிறைந்த சொர்க்கம் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படுகிறது என்பது இந்த இறைமார்க்கம் முன்வைக்கும் தத்துவமாகும். muslim என்றால் கீழ்ப்படிபவன் என்று பொருள். உதாரணமாக ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய மாணவனையோ அல்லது முதலாளிக்கு கீழ்ப்படியும் சிப்பந்தியையோ அரபு வார்த்தையை பொறுத்தவரை ஒரு muslim எனலாம். அதேபோல் யார் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களே முஸ்லிம்கள் எனப்படுவர். ஒரு தொப்பியோ தாடியோ வைப்பதனாலோ அல்லது அரபியிலோ உருது மொழியிலோ பெயர் வைப்பதனாலோ யாரும் muslim ஆகிவிட முடியாது. ஒரு muslim தாய் தந்தையருக்கு பிறந்து விட்டாலும் ஒருவர் muslim ஆக முடியாது. முழுக்க முழுக்க பின்பற்றுதல் மூலமே ஒருவர் muslim ஆக முடியும். மனிதகுலம் முழுமைக்கும் பொருந்தக்கூடிய சர்வதேச அடிப்படை உரிமைகளை இஸ்லாம் விதித்துள்ளது. இவையெல்லாம் காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் மதிக்கப்பட்டு காக்கப்பட வேண்டியவை. இந்த உரிமைகளை சாதிப்பதற்கு சட்ட பாதுகாப்பை மட்டும் இஸ்லாம் அளிக்கவில்லை, வலுவான ஒழுக்க வாழ்வு அமைப்பையும் வழங்கியுள்ளது. தனிநபர் வாழ்வுக்கும் சமுதாய நலத்திற்கும் வழிகோலும் அனைத்து செயல்களுமே இஸ்லாத்தில் அறமாக கருதப்படுகிறது. தனிநபர் மற்றும் சமூக நலத்திற்கு ஊறு விளைவிப்பவை ஒழுக்கக்கேடாக கொள்ளப்படுகிறது. இஸ்லாத்தில் இறையன்பும் மனித நேயமும் மிக முக்கியமாக கருதப்படுவதால் வெற்று சடங்குகளுக்கு இங்கு வேலையில்லை. நற்செயல் என்பது உங்களுடைய முகங்களை கிழக்கு நோக்கியோ அல்லது மேற்கு நோக்கியோ திருப்புவதல்ல. மாறாக அல்லாவையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் நபிமார்களையும் ஒருவன் முழுமையாக நம்புவதும் ஆகும். தமக்கு விருப்பமான பொருளை உறவினர்கள், அனாதைகள், வறியவர்கள், வழிபோக்கர்கள், யாசிப்பவர்களுக்கு வழங்க வேண்டும். அடிமைகளை மீட்பதற்கு உதவுவதும் மேலும் தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தை கொடுத்து வருவதுமே நற்செயலாகும். வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவர்களும் வறுமை மற்றும் துன்பங்களின் போதும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடக்கும் போராட்டத்தின் போதும் பொறுமையுடன் நிலைத்து இருப்பவர்களுமே புண்ணியவான்கள். இவர்களே உண்மையானவர்கள், இரையச்சம் உடையவர்கள். மனிதன் வணக்க வழிபாட்டு விதிகளை கடைபிடிக்க வேண்டும். அவன் இறையன்பு மனித அன்பை கருத்தூன்றி கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவே இஸ்லாத்தில் கூறப்பட்டுள்ள முக்கியமான அறமாகும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.